ஒதி வரலாறு காணாத பெருமழை காற்றாற்று வெள்ளம் ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல் திருவண்ணாமலை விழுப்புரம் கடலூர் மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை பெய்திருக்கிறது இதை யாரும் எதிர்பார்க்காத இயற்கை சீற்றம் இயற்கை பேரிடர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மலை அடிவாரம் பகுதியில் சரிவு மண் சரிவு ஏற்பட்டு ஏழு பேர் உதவி உயர்ந்திருக்கின்றனர் அவர்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு அவருடைய வாழ்வாதாரத்தை பற்றி அவரிடம் ஆலோசனை செய்திருக்கிறோம் இந்த அடிப்படையில் சட்டப்பேரவையில் நாளை மறுநாள் ஒன்பதாம் தேதி சட்டப்பேரவை இருக்கிறது அதில் கண்டிப்பாக சட்டப்பேரவை கவனத்திற்கும் முதலமைச்சருடைய கவனத்திற்கும் இந்த மாவட்ட அமைச்சர் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்பு முகண்டன் ஏவா வேலூர் கவனத்திற்கு கூட்டிச் சென்று நிரந்தர தீர்வு இனிவரும் காலங்களில் இப்படி திடீரென்று ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்வதோ இயற்கை சீர்க்கம் பேரிடர் வந்தாலோ அந்த நாற்பதாயிரம் வீடுகளை எப்படி பாதுகாக்கப் போகிறோம் காப்பாற்றப் போகிறோம் குறைந்தபட்சம் அவர்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் இந்த அடிப்படையில் தொலைநோக்கு திட்டத்தை தமிழ்நாடு அரசு தீர்ப்பதற்கான ஆலோசனை வழங்க தொடர்ந்து இப்ப இதற்கு முன்னாடியே இது போன்ற கனமழைகள் பெய்திருக்கு இந்த மாதிரியான வெள்ளப்பெருக்குகள்லாம் ஏற்பட்டிருக்கு ஆனால் வந்து தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு வருடமும் வந்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் வந்து இது போன்ற நிவாரணங்களை நம்ம செய்வோம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்ன்ற வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய அரசுகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தானே இருக்க தவிர அதுக்கான வந்து நிரந்தர தீர்வு என்பது இன்று வரை வந்து ஏற்படுத்தப்படாமல் ஒரு சூழ்நிலையே இருக்குது இப்போ கடல் வானம் இது முழுவதும் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு தெரியும் நம்ம வந்து இந்த பேரிடரில் இந்த துயரமான சம்பவத்தில் அரசியல் பேசக்கூடாது அரசியல் செய்யக்கூடாது ரொம்ப தெரியவா இருக்கு அதுதான் நம்ம புள்ளிய மாண்பு ஆனால் இருந்த போதிலும் இந்த மெட்ரோலஜி டிபார்ட்மெண்ட் வானிலை அறிவிப்பு மையம் இந்த வானிலை மையம் ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு பேரிடர் வந்திருப்போம் சுனாமி வந்திருப்போம் வந்து ஜெயலலிதா ஏர்லி வார்னிங் டிடெக்ஷன் சிஸ்டம் இந்த நாட்டில் இருக்கா இல்லையா ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற ஏர்லி வார்னிங் டிடக்ஷன் சிஸ்டம் ஒரு பேரிடர் வருதுன்னா துல்லியமா இங்க வரப்போகுது எரிமலை வெடிக்கப்போகுது யூரோப்ல அப்படின்னா துல்லியமா இத்தனையாம் தேதி இத்தனை மணிக்கு இத்தனை நொடிக்கி அது வெடிக்க போகுதுன்னு சொல்றாங்க பெருமழை வரப்போகுதுன்னா எத்தனை சென்டிமீட்டர் மழை போகுதுன்னு துல்லியமா சொல்றாங்க ஆனா நம்முடைய வானிலை மையம் இப்படி துல்லியமா சொல்லாதது இருக்கு என்ன இந்த கேள்வியை தான் நான் கடலூர்லயும் கேட்டேன் விழுப்புரத்தையும் கேட்டேன் இனிவரும் காலங்களில் நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு விஷயம் ரொம்ப எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று எதையும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது ஒண்ணு திடீர்னு இது மாதிரி ஒரு பேரிடர் வருது ஒண்ணு இப்ப இப்படி ஒரு திடீர் பேரிடர் வருதுன்னா இதை கண்டுபிடித்து சொல்லுகின்ற எக்யூப்மெண்ட்ஸ் இந்த ஆளுமை ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசு கிட்ட இனிவரும் காலங்களில் ரொம்ப ரொம்ப துல்லியமா சரியா கணிச்சு சொல்ற அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு இந்த விஞ்ஞான யுக புரட்சியெல்லாம் கொண்டு வந்தது தலைவர் ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும் ஆனால் ஆனா ஏன் இன்னும் நவீனப்படுத்தி இந்தியா கொண்டு வராமல் இருக்காங்க இப்போ ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி சுபத்ரா தீவில் ஏற்பட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே நாகப்பட்டினம் சென்னைக்குள்ள வந்து அது அப்போதே நிறைய கண்டிசன்ஸ் இருக்கு அதையே தான் நாங்கள் இப்போ கேட்குறோம் ரெண்டாயிரத்தி நாலில்ன்றது இருபது ஆண்டுகளாக ஏன் இதுவரை துல்லியமாக கண்டுபிடிக்க முடியவில்லை கேள்வி அப்படி கண்டுபிடிச்சிருந்தால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்ய போது இவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்தால் மலைப்பகுதியில் உள்ள இடங்கள் நிலச்சரிவு ஏற்படும் ஆபத்து காபத்துடன் சொல்லணும் எடிமையாவது சொல்லுவாங்களா அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி பத்திரிகை துறை மூலமாக அந்த கேள்வி எடப்பாடி பழனிசாமி இங்க திருவண்ணாமலைக்கு வந்திருக்கும் போது அவர் ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் பாஜக ஆட்சியில் இருந்தாலும் நாங்கள் மத்தியில் வந்து நிவாரண உதவி கேட்கும்போது குறைவான அளவிலேயே வந்து பணம் ஒதுக்கீடு செய்யப்படுவதா ஒரு குற்றச்சாட்டை முன்னிச்சிருக்கிறார் அதை நீங்கள் கோடி கேட்டால் பத்து பன்னெண்டு பத்து கோடி தான் தராங்க அவரு அவர் இப்போ தான் முதலமைச்சரான அவர் வரலாறு தெரியாது ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி பேரிடர் வந்தப்போ அவர் என்ன வரந்தாரு எனக்கு தெரியல வாழ்க்கையில் இருந்திருப்பார் பேரிடர் வரும்பொழுது வழிகாட்டுதல் இருந்தோகன் சிங் நிதியமைச்சராக இருந்திட்டு எவ்வளவு வேணாம இந்த துயர் துடைப்பதற்கு பயன்படுத்திக் சென்னையில் ஆரம்பிச்ச நாகப்பட்டினம் வரைக்கும் போனார் அன்றைய நிதியமைச்சர் ஒன்றிய நிதியமைச்சர் சிதம்பரம் போனாரா இல்லையா கேளுங்க போயிட்டு எல்லா ஆட்சித்தலைவருக்கும் உடனடி நிவாரணம் உடனடி தேவை என்னன்னாவோ ஒன்றிய அரசு கொடுக்கும் அப்படின்னு கொடுத்தாங்க ஆனா இப்போ கட்ட தவணையா இரண்டாயிரம் கோடி கொடுங்கன்னு தமிழ்நாடு அரசு கேட்டா நானூத்தி நாற்பத்தி நாலு கோடி கொடுக்குறாங்கிறாங்க இப்போ நாலாயிரத்தி சில கோடி வேணும்னு கேட்டா அதை பத்திய வாயை திறக்கல ஏற்கனவே முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி நிவாரணம் கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட்ட வரலாறு காணாத மழை காற்றாற்று வெள்ளம் தூத்துக்குடி மாவட்டம் சிதைந்து போனது ஆனால் ஒன்றிய அமைச்சர் வந்தாங்க இன்னைக்கு வந்திருக்க குழுவும் வந்துச்சேப்போம் ஒன்னுமே கொடுக்கும் இதைதான் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடக்கிறது அவங்க நிதி ஒதுக்கிறதெல்லாம் பாஜக ஆளும் மாநிலங்கள் இந்த ஒன்றிய அரசுக்கு ஆக்சிஜன் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற ஆந்திரா பீகார் கூட்டணி கட்சி கொள்வது இருபத்தி ஆறு தேர்தலில் எண்ணூறு என்ற இலக்கை தமிழக மக்கள் மைனஸ் ஆக்குவார்கள் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு களத்துக்கு வரணும்

கூகுள் டச் பண்ணி பாருங்க ட்வெண்ட்டி சிக்ஸ் தமிழ் மட்டும் என்ன சொல்லுது கொண்டு வந்தது மன்னர் ஆட்சியை முடிவு பார்க்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் சுதந்திரம் பெற்றோம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல குடியரசானது குடியரசு ஆகும் போத எல்லா சமஸ்தானங்கள் எல்லா மன்னர்களையும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கட்டுப்பாட்டுகளை கொண்டு இனி குடியரசு முடியரசு இல்ல இது குடியாட்சி இல்லைன்னு முடிவு கொண்டு வந்தாங்க அதற்கு ஒரு படி மேல போயிட்டு அப்ப வந்து மானியம் மன்னர்களுக்கு இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு கொண்டு வந்தாவது அமெண்ட்மெண்ட்ல மன்னர் மானியம் மொழி கொண்டு வந்தாங்க மானியமே இல்லையா அப்புறம் மன்னராட்சியாக இருக்கும் புரிதல் இல்லாம தான் பேசும்போது கொஞ்சம் அலந்து பேசணும் அடக்கமா பேசணும் என்ன பேசணும் தெரிஞ்சு பேசணும் இதெல்லாம் வருத்தத்துக்குரியதான் அதனால் ஒரு கட்சியை சார்ந்தவர் பேசலாம் நம்ம அதுக்கு மேலே உள்ள போயிட்டு கிருவிசேஷம் பண்ண அதில் அவர்கள் சரியா அது தவறான சுய பரிசோதனை பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் நடந்த பேரிடரை ஒன்றி தமிழகத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு அதிகார பதிவை பகிர்ந்திருக்கும் விலை நடைமுறைக்கு வருவதற்கு சாத்தியப்பூர்வம் ஏங்க நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் போது கூட்டாட்சி தத்துவத்தை வலியுறுத்தி இருக்கிறோம் கூட்டணி மந்திரி சபையை ஆதரிச்சிருக்கிறோம் எல்லோருக்கும் மந்திரி சபையில் இடம் கொடுத்திருக்கிறோம்

காங்கிரஸ் பேரியக்கம் வெளியில இருந்து ஆதரிச்சது எதுக்கு ஆதரிச்சது கலைஞர் அவர்கள் நல்லாட்சி தருவார் இதுல வந்து மந்திரி சபையில உள்ள போந்து மந்திரிகளை எடுத்துட்டு தான் ஆட்சி செய்யணும் கிடையாது அவர் மேல அவ்வளவு நம்பிக்கை தந்தையை போற்றி நினைத்து நீங்கள் ஆட்சி செய்கள் வெளியே இருந்து ஆதரவு கொடுக்குறோம் நாங்க அன்னைக்கு என்ன நிலைமை தொங்கு சட்டமன்றம் யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல நிலைக்கு வந்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரிச்சா தான் ஆதரவு கொடுத்தா தான் ஆட்சி இருக்கும் ஆனா அஞ்சு வருஷமா அந்த இந்திரா காந்தி அவர்கள் தன்னுடைய தந்தை போல் நினைத்து அவர் ஆட்சி செய்யட்டும் அப்படின்னு இருந்தாங்க அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் இதே தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டு தொகுதிகளில் தான் ஆட்சிக்கு வர முடியலையே எதிர்கட்சியா தான் இருந்தாங்க என்ன காரணம் அன்னைக்கு எந்த கட்சி வலிமையா இருக்கணுமா காங்கிரஸ் கட்சி அந்த கட்சி வலிமையா இல்லை வலிமையா இருந்திருந்தா ஆதரவு கொடுத்திருப்போம் கூட்டணி அரசியல் அதிகார பகிர்வு எல்லாமே தலைமை எங்கே அதிகாரத்தில் எந்த இடத்துல சொல்ல அகில இந்திய தலைமை முடிவு செய்தால் அது செய்வாங்க ஒரு ஒரு தேசிய கட்சிக்கும் மாநில கட்சிகள் பாலிசி மேடர் எடுப்பாங்க அகில இந்திய தலைமை தான் பாலிசி மேட்டர் அப்போ அகிலேந்திய தலைமையை முடிவெடுத்தாங்கன்னா நாங்கள் இதை நடைமுறைப்படுத்தும் புரல் தமிழ்நாட்டில் மக்கள் எதிர்பாராத இந்த பேரிடரை ஒன்றிய அரசு காக்க தவறியதா நூறு சதவீதம் காக்க தவறி நம்மக்கிட்ட தான் நாங்கள் எல்லாமே இருக்கு எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் மெட்ரோலஜி டிபார்ட்மெண்ட் வாரநிலை அறிவுப்போம் யாருக்கிட்ட இருக்கு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய வேதனையான செய்தி என்னன்னா வெஞ்சல் புழல் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே கரையை கடந்ததுன்னு நம்ம மெட்ரலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்றாங்க அது எது இதுல சரியாது மிகப்பெரிய குழப்பம் வந்துச்சு இரவு எல்லாரும் கரையை கடந்து கரையை கடந்தது கரையை எங்க கரையை கடந்தது அப்படின்னு போட்டு பார்த்தா யுகே வானிலை மையமும் அமெரிக்கா வானிலை மையமும் பதினைந்து மைல் கண்டனம் மையம் இருக்குன்றாங்க நம்முடைய வானிலை மையம் கரையை கடந்துச்சுன்றாங்க இந்த குளறுபடி எல்லாம் செய்யக்கூடாது தமிழக அரசின் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக வந்து ஒரு பதினாறு மணி ஒரு பாலம் கட்டியிருக்காங்க திருவண்ணாமலை வந்து மூன்றே மாதங்களில் அடித்து செல்லப்பட்டது செய்தி படிச்சிருக்கேன் அது மாதிரி வந்து அடிச்சுட்டு போயிருந்தா கன்ஸ்ட்ரக்ஷன் எந்த அளவுல பண்ணியிருக்காங்க அவங்களுடைய அவங்களுடைய ஸ்பெசிபிகேஷன் கொடுத்த ஸ்பெசிபிகேஷனுக்கு குறைவாக இருக்காங்களா அதெல்லாம் ஆய்வு பண்ணி சட்டப்பேரவையில் கண்டிப்பா ஒன்பதாம் தேதி இதெல்லாம் பேச போறோம் நாங்கள் இப்ப பார்க்க போறோம் இந்த மாதிரி பெரிய கட்டுமானங்கள் எல்லாமே

கேள்விப்பட்ட சாத்தனோருடைய அணையை அந்த நேரத்தில் திறந்து விடவில்லை என்றால் ஏரி உடைந்திருக்கும் சாத்தனோடு அணை உடைந்திருக்கும் உடைந்திருந்தால் நான்கு ஐந்து மாவட்டங்கள் காணாமல் போயிருக்கும் என்ற ஒரு அறிவிப்பு வந்து அவங்க இருக்கு மழையுடைய தாக்கம் தெரிஞ்சிருக்கு நீங்க சொல்ற கேள்வி வந்து தவிர்க்க முடியாத கேள்வி தான் இந்த கேள்வி எனக்கும் எழுத்து ராஜ்யோலாம் படிப்படியா திறந்து விட்டு இருக்கலாமே நீர்வளத்துறை அதிகாரிகளுடைய சி கிட்ட சொல்றாங்க யாருமே எதிர்ப்பு ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை ஒரு சென்டிமீட்டர் சென்னையில பெய்ஞ்சு இருந்தாலும் காணாம போயிருக்காங்க அப்ப நீங்க இமாஜின் பண்ணி பாருங்கன்ற அவர் சொல்றது இப்ப ஒண்ணு ஒன்னா படிப்படியா நம்ம ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம் இப்போ செங்கம் பாலத்தை பத்தி சொன்னாங்க இப்ப செங்கம் பாலத்தை போய் போறோம் கண்டிப்பா ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி மக்களுடைய வீட்டு பொருளாக வந்து பேசுவோம்

நீர் ஆதாரம் மட்டும் தான் அடுத்த தலைமுறை வந்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தண்ணீர் கிடைக்குமான்றது கேள்விக்குறி கொஞ்சம் நீங்க பத்திரிகையாளர்லாம் இமேஜின் பண்ணி பாருங்க பூமிக்குள்ள கண்ணு கணக்குல பிளாஸ்டிக்கை போட்டு வச்சிருக்கோம் இப்ப என்ன பண்றாங்க கழிவு நீர் அங்கங்க எடுத்துட்டு போயிட்டு மானாவரி இடத்துல விட்டு வராங்க பிரிட்ஜில் இடம் எங்க காலியா இருக்கும் ஒரு லட்சம் ஆண்டுகள் அந்த கிருமி இருக்கும் பூமிக்குள்ள அப்ப நம்ம குழந்தைகள் நம்ம பேர பிள்ளைகள் இன்னும் பத்து தலைமுறைக்கு என்ன கொடுக்க போறோம் விஷ கிருமிகள் கொடுக்க போறோமா தண்ணியை சட்டப்பேரவையில் பல முறை பேசியிருக்கேன் முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்கேன் நிறைய நிதியை வந்து நீர் ஆதாரத்தை தட்ட வைத்துக் கொள்ளவும் பாதுகாத்துக் கொள்ளவும் அடுத்த தலைமுறை பாதுகாப்பும் நீர் துறை தான் நீர்வளத்துறை தான் நீரின்றி அமையாத உலகம் சொல்லிட்டு போனால் போதாது இந்த நீரை பாதுகாக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா ஏரியையும் தூர் எடுக்கும் ஏன் தொகுதியிலே வரராஜபுரம் அந்த பிரச்சனை நாடு மணி தண்ணி போச்சு சின்ன காரணம்னா தூர் வாரலை வந்தாரு முதலமைச்சர் நாலு முறை வந்தாரு சுட்டி பார்த்தாரு மனத்தை ஒதுக்கினாரு செஞ்சார் ஆனா அது போதலை இன்னும் சிறப்பா செய்ய வேண்டிய பணிகள் திருப்பூர் கழிக்கமிட்டியுடைய ரெக்கமெண்டேஷனை நம்ம பாலோ பண்ணுவோம்